உங்கள் தரப்பு சார்பா உரிமையியல் நீதிமன்றத்தை நாட போறீங்களா சார்?
எங்களுக்கு தேவையில்லை, நாங்க தான் கேஸ் ஜெயிச்சிருக்கோம்.
இல்ல இல்ல,
எங்களுக்கு கூட்டம் நடத்துறதுக்கு அனுமதி கொடுத்திருக்காங்க. அதனால இது வந்து நாங்கள் அதுக்காக போகணும்னு தேவையில்லை.
சட்ட ஒழுங்கு பிரச்சனையை மையப்படுத்தி அவங்க பேசினாங்க.
இல்ல, அந்த வழக்கு கரெக்ட், நீங்க கேட்கறது முக்கியமானது.
தமிழக
அவர்கள் சட்டம் ஒழுங்கு பிரச்சனை ஏற்படும். இதற்கு முன்பாகவே டிஜிபி அவர்கள் anbumani ramadoss அவர்கள் தமிழகம் முழுவதும் நடைபயணம் செய்யக்கூடியதற்கு தடை விதிக்க வேண்டும் என்று ஒரு மனுவை மருத்துவர் ஐயா அவர்களின் சார்பில் கொடுக்கப்பட்டது. அதனுடைய நகல்தான் காவல் கண்காணிப்பாளர்களுக்கு அனுப்பினார். எனவே அதற்கு பிறகு anbumani ramadoss அவர்கள் 2 கட்ட பயணத்தை தமிழ்நாடு முழுவதும் மேற்கொண்டார். எந்த சட்டம் ஒழுங்கு பிரச்சனையும் இல்லை. இன்றைக்கு நாளை மகாபலிபுரத்தில் நடக்கக்கூடிய இந்த பொதுக்குழு என்பது அது உள்ளரங்கு பொதுக்குழு, ஒரு ஹால் மீட்டிங் அது. எனவே அதற்கு காவல்துறையோட அனுமதி என்பது தேவையில்லை. அங்கே சட்டம் ஒழுங்கு சூழல் ஏற்பட்டால் அது குறித்து அவர்கள் நடவடிக்கை எடுப்பார்கள். அரசு தரப்பில் ஆஜரான வழக்கறிஞர் அவர்களும் நடைபயணம் தொடர்பாக நாங்கள் உரிய அனுமதியை சம்பந்தப்பட்ட காவல் கண்காணிப்பாளர் வழங்க வேண்டும் என்று அறிவுறுத்திருக்கிறோம். அதன்படி அவர்கள் நடந்து கொண்டிருக்கிறார்கள். நாளை நடைபெறக்கூடிய கூட்டத்தை பொறுத்தவரையில் அது உள்ளரங்கு கூட்டம். எனவே அங்கு சட்டம் ஒழுங்கு ஏதாவது பிரச்சனை ஏற்படுகிறதா என்பதை மட்டும்தான் நாங்கள் கண்காணித்துக் கொண்டிருக்கிறோம். அனுமதி வழங்க வேண்டிய தேவை என்பது இல்லை என்பதை அரசு தரப்பினுடைய வழக்கறிஞர் நீதிமன்றத்தில் தெரிவித்தார்.
பாமக சட்ட விதிகளை பொறுத்த வரைக்கும் உங்க anbumani ramadoss அவர்கள் தரப்பா இருக்கட்டும், நீங்க வந்து 4 ஆண்டுகள் ஒருத்தர் வந்து தலைவராக பதவி வகிக்கிறதுக்கான வழிகள் இருக்குன்னு சொல்றீங்க. திரு ராமதாஸ் ஐயா தரப்புல வந்து அப்படி கிடையாது, 3 வருடம் பதவிக்காலம் முடிஞ்சிட்டா நிறுவனருக்கு தான் அதிகாரம் போங்கிற கருத்தை முன்வைக்கிறாங்க.
இல்லை, அந்த மாதிரி அந்த அதாவதுங்க
ஏன் சட்ட விதிகளை இந்த முரண் இருக்கா? இரு தரப்பும் வேற வேற சட்ட விதிகளை கூறுறீங்களே.
இல்லைங்க, அதாவது மரியாதைக்குரிய மருத்துவர் ஐயா அவர்கள் அவருடைய சீரிய முயற்சியால் தான் பாட்டாளி மக்கள் கட்சி என்பது 1989ஆம் ஆண்டு தொடங்கப்பட்டது. கட்சியினுடைய கடமைகள், அவர்களுடைய செயல்பாடுகள் குறித்து நிர்வாகிகள் என்ற அடிப்படையில் கட்சியினுடைய தலைவர், செயலாளர், பொருளாளர் இவர்களுக்குத்தான் அனைத்து கடமைகளும் வழங்கப்பட்டிருக்கிறது. நிறுவனரை பொறுத்தவரையில் பிரிவு 13 மட்டும்தான் அவருடைய பணி என்ன என்பதை பைலா கூறுகிறது. அவர் பொதுக்குழுவுக்கு அழைக்கப்பட வேண்டும். அழைக்கப்பட்டு அவருடைய அறிவுறுத்தலின்படி முடிவுகள் மேற்கொள்ளப்பட வேண்டும். இது மட்டும்தான் அந்த விதியிலே இருக்கிறது. மற்றபடி நிர்வாகம் செய்யக்கூடிய அனைத்து உரிமையும் தலைவர் மற்றும் செயலாளருக்கு மட்டும்தான் இருக்கிறது. அந்த அடிப்படையில் அவர்கள் இன்றைக்கு தொடர்ந்து கொண்டிருக்கிறார்கள். எனவே ஒரு முடிந்தவுடன் மீண்டும் அது நிறுவனருக்கு அப்படி என்றால் ஏன் இப்ப வந்து அமன் பண்ணோம்? இப்ப அவங்க வந்து என்ன பண்றாங்க, 7ஆம் தேதி மாநில செயற்குழு கூட்டம் நடந்ததாக தங்களுடைய பிரமாண வாக்குமூலத்தில் தெரிவித்திருக்கிறார்கள். ஆனால் அவர்களுடைய அந்த மாநில செயற்குழு கூட்டம் என்று சொல்லக்கூடியது 8ஆம் தேதி நடைபெற்றது. அதையே அவர்கள் தவறுதலாக தப்பாக சொல்கிறார்கள். அப்போ அதுல என்ன சொல்றாங்கன்னா, நாங்க வந்து விதி 13 திருத்தம் செய்திருக்கிறோம், அமெண்ட்மெண்ட் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்றாங்க. முன்கூட்டியே அவர்களுக்கு விதியில் அதற்கான அதிகாரம் இருக்கிறது என்று சொன்னால் அது திருத்தம் செய்ய வேண்டிய அவசியமே இல்லையா?
அப்படி திருத்தம் செய்வதற்கு எதில் செய்ய முடியும் என்பதை விதி 34 சொல்லுகிறது. 34 என்ன சொல்கிறார் என்றால், பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய விதிகளில் திருத்தம் செய்ய வேண்டும் என்று சொன்னால் பொதுக்குழுவில் 3ல் 2 பங்கு நபர்கள் அடிப்படையில் அவருடைய ஆதரவோடு மட்டும்தான் எந்த திருத்தத்தையும் செய்ய முடியும் என்பதை விதி 34 சொல்கிறது. அந்த அடிப்படையில் மருத்துவர் ஐயா அவருடைய தரப்பில் இதுவரையில் பொதுக்குழு என்பதை கூட்டப்படவில்லை. எனவே பொதுக்குழு கூட்டக்கூடிய அதிகாரம் என்பது தேர்ந்தெடுக்கப்பட்ட பொதுச் செயலாளர் மரியாதைக்குரிய வடிவேல் ராவணன் அவர்களுக்கும், தலைமை தாங்கக்கூடிய அதிகாரம் என்பது மருத்துவர் anbumani ramadoss அவர்களுக்கு மட்டுமே இருக்கிறது. எனவே அதன் அடிப்படையில் தான் நாளை எங்களுடைய கூட்டம் என்பது நடைபெறுகிறது.
அப்ப மருத்துவர் ராமதாஸ் கூட்டக்கூடிய 17ஆம் தேதி கூட்டக்கூடிய பொதுக்குழு கூட்டத்திற்கு அதிகாரம் இல்லை அந்த பொதுக்குழு கூட்டத்தை கூட்டுவதற்கு.
இது முதல் முறை.
நீங்க எங்களுடைய பைலாவை எடுத்து பாருங்க, அதை நீங்க முடிவு பண்ணீங்க. அதை பற்றி நான் இப்போ எந்த கருத்தும் சொல்ல முடியாது.
என்ன அதிகாரம் நிறுவனருக்கு கட்சியில என்ன அதிகாரம் தான் சார்?
அதுதான் சொல்றேன், விதி 13 நான் இப்பவும் சொல்றேன், நான் ஒரு வழக்கறிஞர்.
இப்போதைக்கு ஒண்ணுமே இல்லை.
நான் எங்கள் மருத்துவர் ஐயாவின் மீது மிகுந்த மரியாதை கொண்டவன். எல்லோரையும் உயர்வாக மரியாதையாகத்தான் நாம் நடத்த வேண்டும் என்பதில் மாற்று கருத்தில்லை. ஆனால் நான் வழக்கறிஞராக கட்சியினுடைய விதி என்ன என்பதை சொல்ல வேண்டிய ஒரு நிர்பந்தத்தில் நான் இருந்து கொண்டிருக்கிறேன். அப்படி சொல்லப்படுகின்ற பொழுது ஐயாவிற்கு எதிராக பாலு பேசுறாரு அப்படின்னு சொல்றாங்க. அது ரொம்ப வருத்தமா இருக்கு. என்னுடைய நோக்கம் அது அல்ல. ஆனால் வழக்கறிஞர் என்பவர் நீங்கள் விரும்புவதை வழக்கறிஞர் சொல்ல முடியாது. என்ன விதி இருக்கிறது, என்ன சரியானது என்ற ஆலோசனையை தான் வழக்கறிஞர் சொல்ல முடியும். அந்த அடிப்படையில் தான் நாங்கள் சொல்லுகிறோம். கூட்டத்தை பொதுக்குழுவை கூட்டுவதற்கும், பொதுக்குழு மட்டும் இல்ல, மாநில செயற்குழு, மாநில உயர்மட்ட குழு, மாநாடு இத்தனையும் கூட்டுவதற்கான அதிகாரம் பொதுச் செயலாளருக்கும், தலைமை தாங்குவதற்கான அதிகாரம் கட்சியினுடைய தலைவருக்கும் மட்டும்தான் இருக்கிறது.
இப்ப நாளைக்கு தீர்மானங்கள்லாம் நிறைய நிறைவேற்றுவோம்.
சரி, இப்ப முதல் முறையா?
அதற்கு ஒப்புதல் நிறுவனர் தரப்புல இருந்து தேவைப்படுமா தேவைப்படாதா?
இல்ல, அது அவரை அழைக்கிறோம், அவர் கலந்து கொள்வார், அவருடைய வழிகாட்டுதலின்படி என்று சொல்லுகின்ற பொழுது அவர் ஆலோசனைகளை வழங்குவார். ஆனால் இறுதி முடிவை யார் எடுப்பார்கள் என்று சொன்னால் பொதுக்குழு உறுப்பினர்கள் தான் எடுப்பார்கள். அவர் ஆலோசனைகளை சொல்லலாம், அந்த ஆலோசனை ஏற்கப்படலாம் அல்லது அதுக்கு வேறு மாற்றி செய்யலாம். அவர் அந்த அடிப்படையில் பார்க்கின்ற பொழுது உச்சபட்ச அதிகாரம் கட்சியில் பொதுக்குழுவுக்கு மட்டும்தான் இருக்கிறது.
சரி, முதல் முறையா இப்போ இந்த கேஸ்ல,
நீங்க சொல்றபடி பார்த்தா நிறுவனருக்கு எந்தவித அதிகாரமும் கிடையாது.
அப்படின்னா
விதியின்படி கட்சி விதியின்படி.
அதை தான் சொல்றேன். அவர் கட்சியினுடைய விதியை பற்றி தான் இப்ப நம்ம பேசிட்டு இருக்கோம். கட்சியினுடைய விதி அடிப்படையில் ஒரே ஒரு விதி 13 மட்டும்தான் அவருடைய பணிகள் என்ன என்பது குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. மற்றபடி அதிகாரம், உச்சபட்ச அதிகாரம் என்பது பொதுக்குழுவுக்கும், அதை தலைமை தாங்கும் அதிகாரம் தலைவருக்கும், செயல்படுத்தும் அதிகாரம் செயலாளருக்கும் இருக்கிறது. இதுதான் நிலைமை.
இந்த வழக்குல மனுதாரரையும் எதிர் மனுதாரர் நேரடியா கூப்பிட்டு விசாரிக்கிறது இது முதல் முறையா? புதுசா இருக்குது.
இல்ல, அது நீதிபதியினுடைய அதிகாரத்திற்குட்பட்டது.
ஒரு நல்லெண்ணத்தின் அடிப்படையில் இந்த முயற்சியை அவர் மேற்கொண்டிருக்கிறார். இது இருதரப்பினருமே நீதிமன்றத்திலேயே அதை நாங்கள் ஏற்றுக்கொண்டோம். அவர் இன்றைக்கு தைலாபுரத்திலிருந்து சென்னை வருவதில் அவருக்கு இருக்கக்கூடிய உடல்நிலை பிரச்சனை என்று சொன்னார்கள். அதன் காரணமாக நீதிபதி அவர்கள் வீடியோ கான்பரன்சிங் மூலமாக இன்றைக்கு அவரிடம் அவர் கருத்தையும் கேட்டிருக்கிறார். anbumani ramadoss அவர்கள் நாங்கள் சொன்னவுடன் அவர் அவருடைய இல்லத்திலிருந்து வருகை தந்து நேரடியாகவே நீதிபதி அவர்களை சந்தித்திருக்கிறார். எனவே அதற்கு பிறகு எங்களுடைய தரப்பினுடைய வாதத்தையும் கேட்டிருக்கிறார். எனவே முழுமையாக விசாரித்து தான் இந்த தீர்ப்பு என்பது வழங்கப்பட்டிருக்கிறது. ரொம்ப நன்றி, மகிழ்ச்சி, சந்தோஷம்.